உலகளவில் ஒருவரின் பேச்சுத்திறன், தொடர்பு கலை மற்றும் தலைமைத்துவத்தை மேம்படுத்தும் சிறந்த வாய்ப்பாக சொல்வேந்தர்கள் டோஸ்ட் மாஸ்டர்ஸ் அமைப்பு அறியப்படுகிறது என மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் கூறினார். அனைத்துலக சொல்வேந்தர்கள் அமைப்பின் சங்கமம் மூன்று புள்ளி சுழியம் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று தொடக்கி வைத்த தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சொல்வேந்தர் டத்தோஸ்ரீ சரவணன், உரையாடுவதிலும் மேடை பேச்சிலும் திறமை மிக்கவர்கள் தங்களின் எதிர்கால வாழ்வை வளமாக்கும் வல்லமை பெற்றவர்களாக விளங்குவர் என்றார். சொல்ல தெரிந்தவர் சொன்னால் தமிழ் சொந்தம் கொண்டாடும். நல்ல விஷயங்களை, சரியான விஷயங்களை சமுதாயத்திடம் கொண்டு சேர்க்க பேச்சுக்கலையில் கை தேர்ந்தவர்கள் தேவை. அவர்களை உருவாக்கும் பணியில் சொல்வேந்தர்கள் டோஸ்ட் மாஸ்டர்ஸ் அமைப்பு தொடர்ந்து சேவையாற்ற மனமார்ந்த வாழ்த்துகள் என்றும் அவர் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.